கிட் அப்படின்னு சொல்கிறது புவனேஸ்வரில் உள்ள ஒரு university, Kalinga Institute of Industrial Technology. இது புவனேஸ்வரில் இருக்குது. இது மிகப்பெரிய யூனிவர்சிட்டி, பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் படிச்சிட்ருக்கிறாங்க. இந்த யூனிவர்சிட்டியில் ஃப்ரைடே ஈவினிங், வெள்ளிக்கிழமை ஈவினிங் ஒரு பெண், நேபாளை சேர்ந்த third year engineering student, computer science student, twenty years old, இந்த பொண்ணு வந்து தற்கொலை பண்ணிக்குது. தன்னுடைய ரூமில் சீலிங் ஃபேனில் தூக்கு போட்டு தூங்கிடுது. உடனடியாக அங்கே பயங்கரமான பதட்டம், யூனிவர்சிட்டி கேம்பஸே வந்து ஆடி போயிடுச்சு, அதிர்ச்சிக்குள்ளாயிருச்சு. அந்த சமயத்தில் இந்த தற்கொலையில் சந்தேகமாக இருக்குது, இது கொலையாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தரப்பு. இந்த இறந்து போன பெண்ணுடைய கசின் அவர் வந்து ஒரு புகார் தர்றாரு. வேற ஒரு பையன் வந்து என்னுடைய சகோதரியை பிளாக்மெயில் பண்ணிகிட்டு இருந்தான், அதனால் தற்கொலை பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு புகார். அதை பேஸ் பண்ணி ஒன் not eight B N S அதில் அந்த செக்ஷனில் வந்து வழக்கு பதிவு செய்து அந்த குற்றவாளியான அந்த மாணவனை கைது செய்திருக்கிறார்கள். அந்த பையன் மூணாவது வருஷம் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிக்கிற பையன்தான், அதே கேம்பஸில். இந்த பெண்ணுக்கும் அந்த பையனுக்கும் இரண்டு பேர்த்துக்குமே ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்ததாகவும், இவன் வந்து அந்த பொண்ணை ஹராஸ் பண்ணிக்கிட்டு இருந்ததாகவும், அதனால் இந்த பெண் வந்து தற்கொலை பண்ணிட்டதாகவும் போலீஸினுடைய விசாரணையில் தெரிய வருது. ஆனால் இதற்கிடையில் என்னென்னா, நேபாளி ஸ்டூடெண்ட்ஸ் அங்கே வந்து கிட்டத்தட்ட ஐநூறு பேர் வந்து படிக்கிறாங்க. அவங்க வந்து போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எங்களுடைய பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, உடனடியாக குற்றவாளியை கைது செய்ய வேண்டும், இது கொலை அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி, உங்களுக்கு எல்லாமே தெரியும், இந்த மாதிரி சமயங்களில் பல்வேறு வதந்திகள் பரவும், பல்வேறு போராட்டங்கள் வெடிக்கும். இதோடு சேர்ந்து ஏபிவிபி அப்படிங்கிற அமைப்பும் சேர்ந்துருச்சு, அகில் பாரதிய வித்யார்த்தி பரிஷத். இவர்களும் சேர்ந்து, இந்திய மாணவர்களும் சேர்ந்து, நேபாளி மாணவர்களும் சேர்ந்து ஒரு போராட்டம் நடத்துகிறாங்க. இதனால் என்ன ஆச்சுன்னா, அந்த கிட் நிர்வாகம் உடனடியாக அனைத்து நேபாளை சேர்ந்த மாணவர்களையும் வெளியேற உத்தரவு போட்டாங்க. உடனடியாக விடுதியை வந்து காலி செய்துவிட்டு போகணும்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் ஒரு மூணு பஸ் அரேஞ்ச் பண்ணி ரயில்வே ஸ்டேஷனில் கொண்டு விட்டுட்டாங்க. இவங்களுக்கு டிக்கெட் கிடையாது, சாப்பாடு கிடையாது. இதனால் நேபாள் பிரைம் மினிஸ்டர் வந்து ஷர்மா ஒலி அவர் உடனே அவருடைய டெல்லியில் இருக்கிற எம்பசியை காண்டாக்ட் பண்ணி அங்கிருந்து ரெண்டு அஃபீஷியல்ஸை வந்து புவனேஸ்வருக்கு அனுப்பிச்சிருக்காரு. இந்த மீன் டைம் இந்த மாதிரி எல்லாம் பல பிரச்சனைகள் போயிட்டு இருந்ததுனால மறுபடியும் இந்த கிட் நிர்வாகம் ஞாயிற்றுக்கிழமை என்று மறுபடியும் ஒரு அறிவிப்பை வெளியிட்டாங்க. நேபாள் மாணவர்கள் உடனடியாக கல்லூரிக்கு திரும்பலாம், அவங்க வந்து படிப்பை தொடரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நேபாள் பிரைம் மினிஸ்டர் ஷர்மா ஒலி என்ன சொல்லியிருக்காருன்னா, நேபாள் வர விரும்புகின்ற மாணவர்கள் வரலாம், அதே சமயத்தில் அங்கே போய் திரும்பி படிக்கக்கூடியவர்களும் படிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சமயங்களில் கல்லூரி நிர்வாகமோ அல்லது பல்கலைக்கழக நிர்வாகமோ என்ன செய்ய வேண்டும்? ஒரு வெளிப்படைத்தன்மை இருக்க வேண்டும், ஒரு டிரான்ஸ்பரன்சின்னு சொல்லுவாங்க. என்ன சம்பவம் நடந்தது அப்படிங்கிறத கல்லூரி மாணவர்களுடைய பிரதிநிதிகளிடம் கூப்பிட்டு சொல்லணும். அது மட்டுமல்ல, ஒரு கிரெடிபிலிட்டி, ஒரு நம்பகத்தன்மையை ஏற்படுத்துவதற்கு அவர்கள் எதையும் வெளிப்படையாக எல்லோரையும் இணைத்து ஒரு அமைதி குழுவை ஏற்படுத்தி இது போன்ற சம்பவங்களை எப்படி தடுக்க வேண்டும் என்று ஆலோசனை செய்ய வேண்டும். அதை விட்டுட்டு உடனடியாக மாணவர்களை வெளியேற்றுவது நல்லது கிடையாது. ஏன்னா மறுபடியும் வந்து போராட்டம் தீவிரமடையும். எதுக்காக வந்து மாணவர்களை வந்து அவங்க ஊருக்கு போக சொல்கிறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். இந்த காலத்தில் நம்முடைய பெற்றோர்கள் குழந்தைகளை வந்து பள்ளிக்கோ அல்லது கல்லூரிக்கோ அனுப்புகின்ற பொழுது அவர்கள் விடுதியிலோ தங்கி படிக்கின்ற பொழுதோ வேறு எங்கேயாவது தங்கி படிக்கலாம். இந்த சமயங்களில் நம்ம அவங்களுக்கு ஒரு ப்ராப்பராக அட்வைஸ் சொல்லி அனுப்பணும். படிக்கின்ற பொழுது படிப்பில் கவனம் இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் வந்து ஆண் நண்பர்களுடன் பழகுவதில் தப்பில்லை, அதே சமயத்தில் எல்லை மீறக்கூடாது என்பதையும் வலியுறுத்தி சொல்ல வேண்டும். ஏன்னா இப்போ இருக்கிற ரிலேஷன்ஷிப்பில் ஆணும் பெண்ணும் ஃப்ரெண்ட்ஸாக பழகிறப்ப என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், யாராவது ஒருவர் மற்றொருவர் என்னை காதலிக்கிறார் அப்படிங்கிற எண்ணம். ஒருத்தர் வந்து ஃப்ரெண்டு மாதிரியே பழகிட்டு இருக்கும் பொண்ணு, பையன் வந்து ஓ பொண்ணு என்னை லவ் பண்ணுதுன்னு நினைப்பான், இல்லைன்னா வந்து பொண்ணு வந்து இந்த மாதிரி நினைக்கலாம். இது வந்து கடைசியில் என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா பல்வேறு பிரச்சனைகளில் முடியுது. இதை தவிர்ப்பதற்கு பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளிடம் தினம்தோறும் பேச வேண்டும். அப்படி பேசுகிறப்போ அவங்களுடைய அன்பு கிடைக்கும், என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரியும். பெற்றோர்களுடைய கவனிப்பு சரிவர இல்லாவிட்டால் குழந்தைகள் மற்றவர்களுடைய தயவையும் அவருடைய உதவியையும் அன்பையும் நாட வேண்டிய நிலைமை வரும். அதனால் பெற்றோர்கள் கவனத்துடன் இருக்கணும். அதே மாதிரி இப்போல்லாம் வந்து உங்களுக்கு தெரியும் இந்த காலத்தில் என்ன நடக்குது அப்படின்ட்டு. Friends with benefits, situationship, benching, hosting, hook buddy, இது போன்ற கேஷுவல் டேட்டிங், இது போன்ற பல்வேறு விஷயங்கள் நடக்குது. நம்ம படிப்பில் கவனம் செலுத்தணும். நம்ம கல்லூரிக்கு போனோமோ பள்ளிக்கு சென்று படிக்கின்ற பொழுது கவனச்சிதறல்கள் இருக்கக்கூடாது. நண்பர்களாக பழகலாம், ஆனால் எதில் ஃபோக்கஸ் பண்ணணுமோ அதில் தான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கணும். படிப்பு நம்ம வாழ்க்கையில் செட்டில் ஆகணும், பெற்றோர்களுடைய கனவை எதிர்பார்ப்பை நிறைவேற்ற வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் இருக்கணுமே ஒழிய நண்பர்களாக பழகி கொண்டு அது வந்து காதல், மோதல், சாதல் இப்படி முடிவடையக்கூடாது. எனவே இது சம்பந்தமாக கல்லூரி நிர்வாகமும் கவனிக்கணும். இந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது, நடந்துட்டுருக்கு, அவங்களுக்குள்ள சண்டை இருக்கா, இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். அவர் மாணவர்களுடைய பிரதிநிதிகள் வைத்தே ஒரு குழு அமைக்க வேண்டும். இப்போ இருக்கிற நிர்வாகமெல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, நமக்கு என்ன, அவங்க வர்றாங்க போகிறாங்க பழகுறாங்க, நான் ஏன் போய் தட்டி கேட்கணும், அல்லது வந்து அவங்களுக்கு ஏன் கவுன்சிலிங் கொடுக்கணும், அப்படி கொடுக்குறப்போ நம்மளை வந்து எதிர்த்து கேட்பாங்க, நமக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஒவ்வொருவரும் ஒதுங்கி கொள்கிறார்கள். இந்த ஒதுங்கி போகின்ற மனப்பான்மை யாரிடம் இருக்கக்கூடாது. பெற்றோர்கள், கல்லூரி நிர்வாகம், மாணவர்கள், இப்படி சமுதாயத்தில் இருக்கின்றவர்கள் ஒவ்வொருவரும் தங்களுடைய பொறுப்பை உணர்ந்து செயல்பட்டால் இது போன்ற பிரச்சனைகளை தவிர்க்கலாம். அதுபோன்று தற்கொலை என்பது தீர்வாகாது. எந்த ஒரு பிரச்சனையும் ஒரு சவாலாக, சேலஞ்சாக எடுத்துக்கொண்டு அதை நாம் சந்திக்க வேண்டுமே ஒழிய ஒரு காதலுக்காகவோ அல்லது அவன் வந்து பிளாக்மெயில் பண்ணான் அப்படிங்கிற விஷயத்துக்காகவோ தற்கொலை செய்யக்கூடாது. அப்படியே அந்த பையன் வந்து இந்த கிட் யூனிவர்சிட்டியில் சக மாணவன் வந்து பிளாக்மெயில் பண்ணதாக சொல்கிறாங்க. பிளாக்மெயில் பண்ணதுனால இந்த பொண்ணு வந்து தற்கொலை பண்ணிக்கிச்சுன்ட்டு. அப்படியே பிளாக்மெயில் செய்தாலும் அதை எதிர்கொள்ள வேண்டும். அப்படி எதிர்கொண்டால்தான் நாம் வெற்றி பெற முடியும். அதுக்காக வந்து கோழைத்தனமான இந்த தற்கொலை முடிவுகளை எடுக்கக்கூடாது. பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளிடம் தினமும் பேசி இது போன்ற நிகழ்விலிருந்து அவர்களை தடுக்க முயற்சிக்கலாம்.